அன்னதானம் செய்து கொண்டிருந்த தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளை தடுத்து ரகளையில் ஈடுபட்ட தந்தை பெரியார் திராவிட கழக மாவட்ட செயலாளர். தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்குவதற்கு முன்பாகவே அவரின் ரசிகர்கள் மக்கள் இயக்கம் மூலமாக மக்களுக்கு இலவச விருந்தகம், இலவச பயிலகம், இலவச குருதியகம் என மக்கள் பணிகளில் ஈடுபட்டு வந்தனர். அரசியலில் vijay அவர்கள் களமிறங்கிய பின்னரும் இந்த நலத்திட்ட பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர் அவரது தொண்டர்கள். இந்நிலையில் இன்றைய தினம் ஆவடி மாநகராட்சி திருமுல்லைவாயில் பகுதியில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக மக்களுக்கு அன்னதானமானது வழங்கப்பட்டு வந்தது. அப்போது அங்கு வந்த தந்தை பெரியார் திராவிட கழக மாவட்ட செயலாளர் ஏழை மக்களுக்கு அன்னதானம் வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ரகளையில் ஈடுபட்டார். அன்னதானம் செய்ய விடாமல் தடுத்ததோடு அங்கிருந்த vijay பட பேனர்களையும் தூக்கி எறிந்து பிரச்சனையை ஏற்படுத்தினார். இதனால் தமிழக வெற்றி கழகத்தினர் அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வாக்குவாதம் எல்லை மீறி போகவே போலீசார் அந்த நபரை அங்கிருந்து அழைத்து சென்றனர். இதனால் அப்பகுதி சற்று நேரம் பரபரப்பாகவே காணப்பட்டது.